தும்பூர் கிராமத்தில் எனது இளைய பாரதம் சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. விழுப்புரம் மாவட்டம் தும்பூர் கிராமத்தில் எனது இளைய பாரதம் சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சமூக ஆர்வலர் அகலூர் ஜோலதாஸ் அனைவரையும் வரவேற்றார். விவேகானந்தா கல்லூரி முதல்வர் கஜலட்சுமி, அன்னியூர் அரசு கலைக் கல்லூரி முதல்வர் அசோகன், பேராசிரியர் அருணாச்சலம் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக விக்கிரவாண்டி தாலுகா வருவாய் வட்டாட்சியர் செல்வமூர்த்தி மற்றும் தேர்தல் வட்டாட்சியர் பாரதிதாசன் கலந்து கொண்டு தலைமையேற்று பேரணியை துவக்கி வைத்தனர். பேரணியில் ஒரத்தூர் சுவாமி விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்தி கடைவீதி வழியாக சென்று 100% வாக்குப்பதிவு செய்வது நமது ஜனநாயக கடமை என விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை எனது இளைய பாரத மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சஞ்சனா வாட்ஸ், அலுவலக உதவியாளர் காந்தி ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பாரத் மித்ரன் அறக்கட்டளை நிறுவனர் முருகவேல், கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அனிதா. நான் சுவாமி விவேகானந்தா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு ஆங்கிலம் படித்துக் கொண்டு வருகிறேன். இன்று தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு எனது இளையோர் பாரதம் சார்பாக ஒரு பேரணி நடந்தது. இதில் நாங்கள் எதை தெரிவிக்கிறோம் என்னவென்றால், அனைவரும் வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பது என்பது ஒரு குடிமகனின் ஜனநாயக கடமை. அதை அனைவரும் ஆற்றுவதே மிக சிறந்ததாக நினைக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா. இங்கே சுவாமி விவேகானந்தர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் படிக்கிறோம். இன்னைக்கு வாக்காளர் தினத்தை முன்னிட்டு நாங்கள் இங்கே வந்து இளைய பாரதம் சார்பாக ஒரு விழிப்புணர்வு நடத்தணும். அனைவரும் வாக்களிக்க வேண்டும்ன்றது தான் எங்களோட நோக்கம். நன்றி.
வணக்கம். நான் புவனேஸ்வரி, தும்பூர் கிராமத்தைச் சேர்ந்தவள். இன்று வாக்களிப்பது நமது கடமை, நமது உரிமை என்ற ஒரு கொள்கையின் கோட்பாடின்படி பேரணி நடைபெற்றது. நாம் இந்த பேரணியில் கலந்து கொண்ட அத்துணை நல் இதயங்களுக்கும் எங்கள் கிராமத்தின் சார்பாக நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.